Welcome to super kitchen. இந்த பதிவில் வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதை வந்து ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு பேர்ல சொல்லுவாங்க. வெங்காய வடகம், தாளிப்பு வடகம், கருவடகம் அப்படின்னு. இப்ப என் கையில இருக்கிறத பாத்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா போட்டு கொடுத்த வடகம் இன்னை வரைக்கும் பூச்சி வண்டு இல்லாம ரொம்ப சூப்பரா இருக்கு, சுவையாவும் இருக்கு, யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதே போல பக்குவத்துல வடகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நாங்க இன்னைக்கு இந்த வடகத்துக்காக 3 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தாங்க வாங்கியிருக்கோம். இப்ப வெங்காயம் உரிக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு கிலோ வெங்காயமா ஒரு அகலமான பாத்திரத்துல தண்ணி நிரப்பி அதுல சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏன் செய்யறோம் அப்படின்னா, வடகம் தண்ணியில ஒரு 5 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் தோல் எடுத்தோம்னா இந்த மாதிரி ஈஸியா இந்த தோல் நீங்கி வந்துடும். இது போல தண்ணியில ஊற போட்டு வெங்காயத்தை தோலை உரிக்கும் போது கண் எரிச்சலுமே இருக்காது. நீங்க அருவாமனை பழக்கம் இல்லைன்னா கத்தியை கூட யூஸ் பண்ணி தோல் உரிச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த வெங்காய சருகுல கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. இதை ஏன் நம்ம செய்யறோம்னா, இப்போ வெயில் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, இனிமே ஃபேன் இல்லாத இருக்கவே முடியாது. இப்போ எங்க அம்மா கூட ஃபேனை போட்டுக்கிட்டே தாங்க வெங்காயம் எல்லாம் உரிக்கிறாங்க. இருந்தாலுமே இந்த வெங்காய சருகு எங்கேயுமே பறக்கல. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த தண்ணியை வெங்காய சருகுல அப்பப்ப தெளிச்சு விட்டுருங்க. இப்ப 3 கிலோ வெங்காயத்தையுமே நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்ப இந்த வெங்காயத்தை நம்ம அருவாமனையிலையோ கத்திலையோ நறுக்க போறது கிடையாது. மிக்சி ஜார்ல இந்த மாதிரி பெரிய சைஸ் ஜாரா இருந்தா எடுத்துக்கோங்க. இதுல கொஞ்சம் கொஞ்சமா இந்த வெங்காயத்தை இதுல சேர்த்துட்டு மிக்சியில போட்டு பல்ஸ் மோடு கொடுத்து தான் எடுக்க போறோம். ஒரு 5-6 தடவை விட்டு விட்டு இந்த மாதிரி பல்ஸ் மோட் கொடுத்தாலே போதுங்க. நம்ம அருவாமனையில அரைஞ்ச மாதிரியே இந்த வெங்காயம் நல்ல பொடி பொடியா கட்டாயி வந்துடும். பாருங்க, இதே மாதிரியே நீங்க மீதமா இருக்கிற எல்லா வெங்காயத்தையுமே மிக்சியில போட்டு பல்ஸ் மோடு கொடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு ஒரு வெங்காயத்தையுமே அரைஞ்சிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். இதே மாதிரி நீங்க பல்ஸ் மோடு விட்டு எடுக்கிற வெங்காயத்துல வடகம் பிடிச்சிங்கன்னா வடகமும் ரொம்ப சுவையா இருக்கும். 3 கிலோ வெங்காயத்துக்கு 1/4 கிலோ அளவு பூண்டு, அதாவது 250 கிராம் அளவுக்கு பூண்டை இந்த மாதிரி தனித்தனியா பேத்துட்டு தோலோட தான் சேர்த்திருக்கேன். அதையுமே மிக்சியில போட்டு ஒரு 2ல இருந்து 3 தடவை பல்ஸ் மோடு விட்டுட்டு இந்த வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். நல்லா 3 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையா எடுத்துக்கோங்க. குறிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை மட்டுமே எடுங்க. இதையுமே நீங்கள் பல்ஸ் மோடு கொடுத்து விட்டு நல்லா பொடிச்சிட்டு இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையே நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னா வெங்காய வடகம் காஞ்சதுக்கு அப்புறமா அதுலேருந்து உதிர்ந்து உதிர்ந்து அந்த முழு கருவேப்பிலையா பிரிஞ்சு தனியாக வந்து விழுந்துரும். இதே மாதிரி நீங்கள் பொடிச்சிட்டு சேர்க்கும் போது கருவேப்பிலை மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த வடகத்துக்கு 3 கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா பவுடர் பண்ணி இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. 150 கிராம் அளவுக்கு தனியா, பாருங்க வரமல்லி. இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பொடிக்க போறது கிடையாதுங்க. ஒன்றும் பாதியமா இந்த மாதிரி உடைக்க போறோம். ஒரு 2 சுத்து விட்டாலே போதுங்க. மிக்சி ஜார்ல நல்லா அந்த மாதிரி உடஞ்சு வந்துடும். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க.
150 கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு. நம்ம எப்படி இந்த தனியாவை ஒன்றும் பாதியமாக உடைச்சோமோ அதே மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு இந்த சோம்பையுமே உடைச்சிட்டு இந்த வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், பவுடராக அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி உடைச்சிட்டு சேருங்க. இந்த தனியாவையும் சோம்பையும் இந்த மாதிரி உடைச்சிட்டு சேர்க்கும் போது இந்த வெங்காய வடகம் நல்ல மணமாக இருக்கும். அடுத்ததா 1/4 கிலோ அளவு 250 கிராம் அளவுக்கு உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். இதை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி கையில பிடிச்சி பார்த்தோம்னா தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா இதையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுத்து விட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு இதோட சேருங்க. இது மாதிரி நம்ம ஏன் சேர்க்கிறோம் அப்படின்னா, இந்த வெங்காய வடகம் பிடிக்கும் போது இந்த வடகத்துக்கு ஒரு பிசுபிசு தன்மை கொடுத்து உருண்டை நல்லா கிரிப்பா பிடிக்க வரும். அதனாலதான் இந்த உளுந்தை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில போட்டு 2 சுத்து விட்டு லைட்டா அரைச்சிட்டு இதுல சேர்க்கிறோம். அரைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப மைய மையும் அரைக்கக்கூடாது. அடுத்ததா 150 கிராம் அளவுக்கு கடுகு, 150 கிராம் சீரகம், 150 கிராம் வெந்தயம். இதெல்லாம் நீங்க பவுடர் பண்ணணுமோ பொடிக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்க முழுசாவே சேர்த்துக்கலாம். அடுத்ததா இதை பார்த்தீங்கன்னா இது வந்து கொம்பு மஞ்சள். இது ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சளா இருந்தா தண்ணியில ஊற வச்சு ஒரு 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா இந்த கொம்பு மஞ்சளையே வருஷத்துக்கே ஒரு 2 கிலோவோ 1 கிலோவோ வாங்கி வெயில காய வச்சு மிஷின்ல கொடுத்து அரைச்சி இந்த மாதிரி பொடியா தான் வச்சுக்குவோம். இதை தான் சமையலுக்குமே யூஸ் பண்ணுவோம். நான் இந்த மஞ்சள் பொடியை தான் ஒரு 100 கிராம் அளவுக்கு இந்த வடகத்து கூட சேர்க்க போறோம். இந்த மஞ்சள் பொடி வந்து ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். ஸோ அதுக்காக தான் இந்த வடகத்துல சேர்க்கிறோம். மேலும் இந்த மஞ்சள் பொடியை வடகத்துல சேர்க்கறதுனால இந்த வடகத்துக்கு ஒரு நல்ல மணமும் நல்ல நிறமும் கிடைக்கும். இந்த வெங்காயத்து கூட சேர்த்த சாமான் எல்லாமே ஈவனா இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு கண்டினியூஸா இது போல நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு அப்புறமா இதை நல்ல கைகளால நல்லா ப்ரெஸ் பண்ணி ஈவனா இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுருங்க. இப்ப பாத்தீங்கன்னா மதியம் ஒரு 2 மணி அளவுக்கு தான் அந்த வெங்காயத்தை எடுத்து உரிக்கவே ஆரம்பிச்சோம். இவ்வளோ வேலையை முடிக்கிறதுக்கே மணி 4 ஆகி போச்சுங்க. இந்த வெங்காய சார்லேயே நம்ம சேர்த்த இந்த பொருட்கள் எல்லாமே ஓவர் நைட் அப்படியே ஊறட்டும். ஒரு தட்டை போட்டு கம்ப்ளீட்டா மூடி விட்டுருங்க. இதுக்கப்புறமா நாளைக்கு காலையில தான் அந்த தட்டை நம்ம ஓப்பன் பண்ணி இந்த வெங்காய வடகம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மறுநாள் காலையில ஒரு 8 மணி போல நான் அதை தட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணும் போதே இந்த வெங்காய வடகம் அவ்வளோ ஒரு மணமா இருக்குங்க. இந்த வடகத்தை கையால இப்படி நிறைய அள்ளி இப்படி டைட்டா புழிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய சாறு அப்படியே இறங்கி வருங்க. இப்போ இந்த வெங்காய சாறு இதுல ரொம்ப இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட் இருந்தா எடுத்துக்கோங்க. அதுல இந்த வெங்காய வடகத்தை அப்படியே எடுத்து போட்டு ஒரு 1 இன்ச்சு அளவுல இருந்து 1.5 இன்ச் அளவு கனத்துக்கு நல்லா ஈவனா இந்த மாதிரி பரத்தி விட்டுருங்க.
நீங்கள் ரொம்ப மெல்லிசாக பரத்தி விட்டுட்டிங்கன்னா இதை வெயிலில் காய வைக்கும் போது இந்த வெங்காய சாறு எல்லாமே எவாபரேட் ஆகி போயிடும். ஸோ நீங்கள் ஒரு இன்ச் அப்படி இல்லாட்டா 1.5 இன்ச் அளவு கணக்குக்கு தடிமனாக பரத்தி விட்டுருங்க. இது மேலே மட்டும் இந்த மாதிரி வரமிளகா இருந்தால் போட்டு விட்டுருங்க. இப்போ காலை வெயிலையே கொண்டு வந்து வச்சாச்சு. இதை சாயங்காலம் வெயில் இருக்கிற வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா காயட்டுங்க. இப்போ ஈவினிங் ஒரு 5 மணி போல எடுத்துட்டோம் வெயில இருந்து. எல்லாத்தையும் ஒன்னா போட்டாச்சு. இப்போ வந்து கைகளில் எடுத்து இந்த மாதிரி டைட்டா புழிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காய சாறுல உள்ள தண்ணி எதுவுமே வராது. பட் ஆனால் ஒரு கொஞ்சமா ஒரு ஈரப்பதம் மட்டும் இந்த வடகத்துல இருக்கும். இதுதான் ஒரு கரெக்டான பக்குவம். இதை இப்போ நல்லா மறுபடியும் ஈவனா இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வடகத்துக்கு 200 ml அளவு விளக்கெண்ணெய் இருந்தா சேர்த்துக்கோங்க. கண்டிப்பா விளக்கெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். இந்த விளக்கெண்ணெய் சேர்க்கும் போதுதான் இந்த வடகம் வந்து 3 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாத அப்படியே இருக்கும். இந்த எண்ணெயை சேர்த்ததுக்கு பிறகு இந்த மாதிரி நல்லா ஈவனா கலந்து கொடுத்துருங்க. நம்ம மிக்ஸ் பண்றதுல தாங்க இருக்கு இந்த வெங்காய வடகம் கெட்டு போகாம இருக்கிறது. இந்த வடகத்தை இப்ப நம்ம உருண்டை பிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி இருந்தா எடுத்துக்கோங்க. இந்த குழிக்கரண்டிக்குள்ள வடகத்தை எடுத்து ஸ்டஃப் பண்ணி அதுக்கப்புறமா உருண்டையா பிடிக்க ஆரம்பிங்க. இது போல நம்ம ஏன் செய்யறோம்னா நம்ம பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு உருண்டையும் ஒரே அளவுகள்ல ஒரே கணத்துல இருக்கணும். அதுக்காக தான். மேற்கொண்டு இந்த மாதிரி குழிக்கரண்டியில வச்சு அழுத்தி இப்படி எடுத்தோம்னா உருண்டை பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இதே மாதிரி இந்த கரண்டி வச்சு எல்லா வடகத்தையும் உருண்டை பிடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, வடகம் வந்து ரொம்ப சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வடகம் வாசனையே உருண்டை பிடிச்சு வச்சோன்னா அவ்வளோ மணமா இருக்கு. இப்ப இந்த தட்டை எடுத்துட்டு போய் அப்படியே நல்ல வெயில்ல வச்சிடலாங்க. நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற வெயிலா இருந்தா 5 நாள்லயே இந்த வடகம் காஞ்சிரும். சுமாரான வெயிலா இருந்தா ஒரு 8-9 நாள் ஆகும் நல்லா காயறதுக்கு. காய வைக்கும் போது இந்த வரமிளகாயும் போட்டு விட்டே காய வைங்க. எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு வாரம் தான் கரெக்டா நல்லா இந்த வடகம் சுக்காட்ட காஞ்சி வந்துடுச்சு. இப்ப நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. வடகம் வந்து காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 3 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா எனக்கு வடகம் போட்டு கொடுத்தாங்க. இந்த வடகம் நாள் ஆக ஆக கலர் மட்டும் தாங்க சேஞ்ச் ஆகும். இதை பாருங்க, இது 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வடகம். எனக்கு இப்போ தீந்து போச்சு. கலர் மட்டும்தான் இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி வடகம் நீங்க செஞ்சு குழம்புக்கெல்லாம் தாளிச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த வடகத்தை வந்து மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, புளிக்குழம்பு, அப்புறம் கீரை குழம்பு, இது எல்லாத்துக்குமே தாளிச்சா அவ்வளோ மணமா இருக்கும். வடக துவையல் கூட அரைச்சி பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த வடகத்தை இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஜார் இல்ல பீங்கான் ஜாடி இல்ல மண் பாத்திரம் அந்த மாதிரி வச்சு நீங்க ஸ்டோர் பண்ணும் போது 3 வருஷம் ஆனாலும் கேரண்டியா சொல்றேன், கெட்டு போகாத அப்படியே இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையா இருக்கும். ஓகே, இந்த வடக ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Super Kitchen சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அப்படியே ஆல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
இந்த வடகம் எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.